ப்ரோ, அக்காக்கு கிச்சு கொடுங்க ப்ரோ, கிச்சு. அப்படியா? கிச்சு கொடுக்கணுமா? கிச்சு கொடுக்கறத பார்க்கணும் அப்படி. ஆ? இருங்க, கூட்டு வரேன். ஆமாம், ஆனால் அக்கா உள்ளே இல்லையே. அவ துணிமணியெல்லாம் கிளப்பிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாலே என்ன பண்ண? வேற ஒன்றுமே இல்லைங்க, தப்பா எதுவும் நினச்சிக்கிட்டாதீங்க. அதாவது கல்யாணம் முடிஞ்சதுலேருந்து நம்ம வீட்டில் தான் இருக்கா. அதாவது அவங்க வீட்லேயும் அவங்க ஃபேமிலி எல்லாமே அவங்க அம்மா எல்லாமே பார்க்கணும்னு ஆசையாக இருக்கும்ல. அதனால அங்கே போகிறதா முடிவு இருந்துச்சு. நேற்று தான் அவங்க வந்திருந்தாங்க. நேற்று வந்து நான் இதெல்லாம் வீடியோ எடுக்கணும், ஆனால் முன்னாடியே நான் சொல்லணும்னு நினச்சேன், அவங்க வர்றாங்க எல்லாமே இப்படி போயிடுவா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் நேற்றே வீடியோ எடுத்து போடலாம்னு நினச்சேன். பட் நம்மளுக்கு வந்து முடியல பார்த்துக்கோங்க. அதனால இன்னைக்கு சொல்கிறேன். ஆனால் ஒரு ஐடியா இருக்குது. என்ன ஐடியானா, அவள் அங்கே தான் இருக்கா. நம்ம ஃபோன்லேயே சரியாக அவளை ப்ராங்க் பண்ணலாம். என்ன ப்ராங்க் பண்ணலாம்னு சொல்லிட்டு மறக்காம நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. கூடிய சீக்கிரத்தில் அவங்க வீட்டுக்கு நாங்கள் போவேன். எப்படின்னா ஒரு 4 நாள் கழிச்சு போவேன் பார்க்குறதுக்கு. அப்போ நம்ம வந்து தரமாக வீடியோ எடுத்து போட்டுடலாம். அதட்டிக்கு நம்ம பழைய Raj Mind Voice உள்ளே இறங்குவோம். சரிங்களா? கிருட்டு கிருட்டுன்னு வீடியோ வரும், பார்த்துக்கோங்க. அங்கே போன பிறகு எதுவும் கிச்சு கிச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணாதீங்க. அதுக்கப்புறம் அது சின்ன பையன்லாம் நிறைய வீடியோ பார்ப்பான்ல, அதுக்கப்புறம் அவனும் Raj Mind Voice கிச்சு அடிக்காரு அதுக்குன்னு சொல்லிட்டு எங்கேயும் போய் விழுந்துடக்கூடாது. சரிங்களா? அதனால் வேறு மாதிரி நல்ல மாதிரியே கமெண்ட் பண்ணுங்கள்.